கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நேரத்திலும் உம்முடைய வல்லமை உள்ள கரம் எங்கள் மீது இருக்கிறதற்காக நன்றி. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் பிரித்தெடுக்கிறவர். இந்த நேரத்திலும் இந்த மாலை வேளையிலும் இந்த இடத்திலிருந்து இந்த சத்தத்தை கேட்கும்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் மேல் நீர் வைத்திருக்கிற நோக்கத்திற்காக, திட்டத்திற்காக நன்றி. சத்திய ஆவியானவர் சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவீராக. சத்திய ஆவியானவருடைய மகிமை பலமாய் என்னை நிரப்பட்டும். ஆவியானவருடைய ஆளுகை பலமாய் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய வார்த்தைகள் பலமாய் வெளிப்படட்டும். நீர் ஆளுகை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சங்கீதம் 110ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம் வாசிங்க.
நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி
நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி
என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர்
என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார்.
என்று கர்த்தர் ஆணையிட்டார். மனம் மாறாமலும் இருக்கும்.
மனம் மாறாமலும் இருப்பார். நம்ம பக்கத்துல பார்த்து கை பிடிச்சு சொல்லுங்க, இன்னைக்கு ஆணையை வாங்கிட்டு போக போறோம். யானையை இல்ல, ஆணையை. அதாவது என்னன்னா, வேதம் சொல்லுகிறது, நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார். மனம் மாறாமல் இருப்பார். அப்படின்னா வாக்குத்தத்தங்களை கையில வச்சிட்டு சுத்திட்டு இருந்த நாட்கள் போதும். இந்த வாக்குத்தத்தங்களை நம்ம எப்படி சுதந்திரிக்கிறோமா? நான் உனக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்றது வாக்குத்தத்தம். சத்தியமா நான் உனக்கு செய்யறேன் அப்படிங்கிறது அதை விட தாண்டின ஒரு கிரியை. ஆண்டவர் சில மனிதர்கள் மேல இந்த உள்ளத்தின் அன்புல இருந்து அப்படி சொல்லியிருக்காரு. இப்ப அன்பு இல்லைன்னா அப்படி சொல்ல முடியுமா? செய்யறேன்னு கூட சொல்ல மாட்டாங்க. அப்படிதானே? நம்ம மேல யார் மேல, நம்ம மேல யாரையும் அன்பு வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இதை தர்றேன், இதை உனக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆண்டவருடைய அன்பு ஒரு சில மனுஷங்க மேல கடந்து வரும்போது அவர் அன்பின் மிகுதியில பேசுகிற ஒரு வார்த்தை, நான் ஆணையிட்டு சொல்றேன்டா, உனக்கு நான் அதை செய்வேன். அப்படிப்பட்ட தேவ மனுஷர்களை நம்ம பார்த்துட்டு இந்த ஆணையிடுதலின் ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்துல சுதந்திரிக்க போறோம். எபிரேயரின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 20, 21, 22 வாசிங்க.
ஆனதால் இயேசுவானவர் ஆணையின்படியே ஆசாரியராக்கப்பட்டது எவ்வளவு விசேஷித்த காரியமோ அவ்வளவு விசேஷித்த உடன்படிக்கைக்கு பிணையாளியானார்.
ஆனதால் ஆணையின்படியே ஆசாரியராக்கப்பட்டது எவ்வளவு விசேஷித்த காரியமோ அவ்வளவு விசேஷித்த உடன்படிக்கைக்கு பிணையாளி ஆனார். எப்படின்னா, ஆண்டவர் இந்த உலகத்துல வரும்போது பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டார். பிரதான ஆசாரியராய் வெளிப்படுறதுக்கு அவர் ட்ரை பண்ணல. பிதா அவரை பிரதான ஆசாரியராய் அனுப்பும் போது ஒரு பெரிய ஊழியத்தை ஒரு ஒப்பீனியன், அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒப்புமையா சொல்றாரு, நீ மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நீர் ஆசாரியராய் இருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டாராம். பிதா இயேசுவை உலகத்துக்கு அனுப்பும் போது ஒரு ஆணையோடு கூட அனுப்பினார். இப்ப நல்லா கவனிங்க, இந்த ஆர்டர், இந்த ஆணை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு இயேசு சுவாமிக்கே அவ்வளவு அவசியம் அப்படின்னா, அவர் மனுஷங்களை பிளஸ் பண்ணும்போது இந்த ஆணையோடு கூட பிளஸ் பண்ணும்போது அப்படின்னா ஒரு அடி கூட பெறலாம அது நடக்கும். ஆமென். அதாவது ஒரு துளி கூட அந்த விஷயத்துல ஒரு காரியமும் தடையும் இருக்க முடியாது. அதுதான் ஆர்டர், அதுதான் வல்லமை. ஆதியாகமம் 22:18 எடுத்து வாசிங்க. ஆதியாகமம் 22:18.
உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன். இப்ப நல்லா கவனிங்க, ஆபிரகாம கர்த்தர் பிளஸ் பண்ணும்போது முதல்ல பிளஸ் பண்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆதியாகமம் 12:2 சொல்றாரு. பட் காலங்கள் கடந்து போகும் பொழுது இந்த ஆணையினுடைய ஆசீர்வாதம் எப்படி மாறுது அப்படின்னா, அவர் சொல்றாரு, ஒரு டைம் வரும்போது ஆபிரகாம் உன்னை நான் ஆசீர்வதிக்கிறது மட்டுமல்ல, பூமியில் உள்ள சகல ஜாதிகளையும் உன் சந்ததிகளையும் நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டு உங்க பைபிள் அண்டர்லைன் போட்டுக்கோங்க, பண்ணிக்கோங்க, என் பேரில் ஆணையிட்டேன் அப்படின்னா அவர் சொல்றாரு, கர்த்தராகிய நான், என் பேரு கர்த்தர்னா என் பேர்ல நான் ஆணையிட்டு சொல்றேன் ஆபிரகாம், உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும், சந்ததிகள் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். இப்ப நல்ல கவனிங்க, ஒரு பேர்ல கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஆணையிட்டார். எபிரேயர் 6:13-14 எடுத்து நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, ஆணையிடுதல் வந்து சகல விவாதத்திற்கும் ஒரு முடிவு. இந்த ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்கும் பொழுது தன்னிலும் பெரியவர் ஒருத்தர் இல்லாததுனால, அதாவது யாருமே இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப நம்ம சில கம்பெனிக்கு போனா சொல்லுவாங்கல்ல, அவங்க அனுப்புனாங்க, இவங்க உங்களை பார்க்க சொன்னாங்க, இந்த லெட்டரை உங்கள்ட்ட கொடுக்க சொன்னாங்க, ஒரு ரெக்கமெண்டேஷனை நம்ம எதிர்பார்ப்போம். அப்படின்னா வேலை ஈஸியா நடக்கும்னு அர்த்தம். வேலை ஈஸியா முடியணும் அப்படின்னா நம்மளுடைய பிரசன்ஸை விட அவங்கள விட ஒரு அத்தாரிட்டியில இருக்கிற ஒரு ஆளை அவங்க கிட்ட நம்ம சொல்லும் பொழுது ஈஸியா வேலை நடக்கும் பாத்தீங்களா? இதே மாதிரி கான்செப்ட் தான் மனுஷங்க கிட்ட நம்ம எதிர்பார்க்க போறது இல்ல. ஆபிரகாம் கர்த்தர் கிட்ட வாங்கின ஆசீர்வாதம் என்னன்னா, என் பேர்லயே நான் சொல்றேன் ஆபிரகாம், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததி ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததிக்குள்ள பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். எப்படின்னா என்னை விட ஒரு பெரிய ஆள் இல்ல, அதனால என் பேர்லயே நான் ஆணையிட்டு சொல்றேன். இது ஆபிரகாமுக்கு கிடைச்ச ஆசீர்வாதம். அதை விட ஒரிஜினலா பயங்கரமான ஒரு ஆசீர்வாதத்தை யார் அனுபவிச்சா அப்படின்னா, சங்கீதம் 89ஆம் சங்கீதம் 34, 35, 36, 37 வாசிங்க. 4 வசனத்தை, 89, 34, 35, 36, 37.
என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை
என் உடன்படிக்கையை மீறாமலும். இப்ப நீங்க உங்க பைபிள் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளவு டெப்தா கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தை தாவீதுக்கு கொடுக்கிறாரு. என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். இதுவே பெரிய ஆசீர்வாதம், இதுவே பெரிய வாக்குத்தத்தம். இது ஒரு மனுஷனுக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம். பட் ஆனா தாவீதின் மேல கர்த்தருடைய அன்பு எப்படி பொங்குது? அதுக்கடுத்து சொல்றாரு, ஒரு விசை
ஒரு விசை என் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டேன்.
என் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டேன். நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. ஏங்க, உலகத்திலே பரலோகத்துல கர்த்தருடைய பெரிய ஒரு தன்மை என்னன்னா பரிசுத்தர். அவரை பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு புகழுகிற அந்த பரிசுத்தத்துல அப்படின்னா அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உனக்கு நடக்காம போகவே போகாதுடா. அதை நீங்க நல்ல கவனிங்க. அது சத்தியம் அப்படின்னா, இப்ப நம்ம சொல்றோம்ல, இப்ப நம்ம ரொம்ப இப்ப யாராவது பிள்ளைங்கள்ட்ட கேட்டா நீ பொய் சொல்லியிருக்கியா, சத்தி தலை மேல அடி சொல்லுவாங்க, தலை மேல சத்தியமா நான் பொய் சொல்லல அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. காரணம் என்னன்னா, இப்ப கை மேல சத்தியம் பண்ணுவோமா, கால் மேல சத்தியம் பண்ணுவோமா? அப்படி இல்ல. ஏன் தலை மேல சத்தியம் பண்றோம்னா அதுதான் ஒரு பெரிய காரியம். ஆண்டவர் தாவீதுக்கு பண்ணும் பொழுது அவருடைய உள்ளத்துல, அவருடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு காரியத்தை செய்யறாரு. என் பரிசுத்தத்தின் பேரில் நான் ஆணையிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாவீதுக்கு நான் பொய் சொல்லேனோ. நல்ல வலது கரத்தை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ண போறேங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் இந்த வசனத்தை தியானிக்கும் போது விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம்முடைய அவருடைய பரிசுத்தத்தின் பேர்ல ஆணையிட்டு நம்முடைய வாக்குத்தத்தங்களை எல்லாம் நிறைவேற்ற போகிறார். நல்ல கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இதுவரையிலும் இப்ப நான் சொல்றேன், இதுவரையிலும் எத்தனையோ வாக்குத்தத்தங்களை வார்த்தைகளை சுமந்து வந்திருப்போம். அது எல்லாம் உங்களுக்கு ஆர்டினரியா அந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு பலிக்கும், இல்லைன்னு சொல்லல. தேவனுடைய வார்த்தைகள் பொய் இல்லை, தேவனுடைய வார்த்தைகள் உண்மை உள்ளது. ஆனா இந்த இடத்துல நீங்க ரெண்டு காரியத்தை டெப்த் ஆண்டவர் பேசுறாரு பாத்தீங்களா? என் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் அப்படின்னா, அவர் ஆல்ரெடி தீத்து 1:3 இருக்கும், அவர் எவ்வளவு வேணும் பொய்யுரையாத தேவன். எபிரேயர் 6:18 இருக்கும், அவர் எவ்வளவு வேணும் பொய் சொல்லாத தேவன். அப்படியெல்லாம் பைபிள் அட்ரஸ் பண்ற அந்த கர்த்தர் அவரே சொல்றாரு தாவீதுக்கு பார்த்து, என் பரிசுத்தத்தின் பேரில் நான் தானே ஆணையிடுறேன், என் பரிசுத்தர்களை அதுல நான் ஆணையிட்டு சொல்றேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன். இந்த வேலையில இந்த 2025 இந்த மே மாசம் வரையிலும் நம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஒரு ஆமை மாதிரி, இல்ல நடக்குதா நடக்கலையா, புரியுதா புரியலையா, வருமா வராதா, இப்படிப்பட்ட சந்தேகத்தின் பேர்ல ஓடிக்கிட்டு இருந்த எல்லா பிளெஸ்ஸிங்கையும் நம்ம எதுல கையில எடுக்கலாம் தெரியுமா? ஆணையிடுதல் மூலமா கையெடுக்கலாம். நல்ல கைகளை தட்டி இப்ப நம்ம கொஞ்ச நேரம் ஜெபிக்க போறோம். இந்த ஜெபத்தினுடைய மகிமையை நீங்க உங்க வாழ்க்கையில பார்க்க போறீங்க. தாவீதுக்கு கர்த்தர் சொல்லும் போது ஒரு பெரிய ஆச்சரியமான உண்மை. ஆபிரகாமுக்கு அவர் பேர்ல ஆணையிட்டு கொடுத்தார். என் பேர்ல சொல்றேன், என் பேர்ல ஆணை ஆபிரகாம், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். ஆனா தாவீதுக்கு ஒரு படி மேல போய் என் பரிசுத்தத்தின் பேர்லயே நான் ஆணையிட்டு கொடுக்கிறேன். அதாவது என்னன்னா, என் பரிசுத்தத்தின் பேர்ல நான் சொல்றேன் தாவீது, உனக்கு நான் பொய் சொல்ல மாட்டேன். என்ன சொல்லுவார், என்ன சொல்ல மாட்டார்? அடுத்து வாசிங்க 36.
அவன் சந்ததி என்றென்றைக்கும் இருக்கும்.
அவன் சந்ததி, அவன் சந்ததி என்றென்றைக்கும் இருக்கும், அவன் சிங்காசனம் சூரியனை போல எனக்கு முன்பாக நிலை நிற்கும், சந்திரனை போல அது என்றென்றைக்கும் உறுதியா இருக்கும்,
அவன் சிங்காசனம் சூரியனைப் போல எனக்கு முன்பாக நிலைநிற்கும். சந்திரனைப் போல அது என்றென்றைக்கும் உறுதியாகும். ஆகாய மண்டல சாட்சியைப் போல
ஆகாயத்து மண்டலத்து சாட்சியை போல
உண்மையாயும்
நல்ல கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏதாவது எப்படின்னா, தாவீதுடைய பிள்ளைங்க எப்படி வளருவாங்கிறது தாவீதுக்கு தெரியாது. தாவீதினுடைய சந்ததி எப்படி இருக்கும்னு தாவீதுக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, தாவீது நான் உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறேன், என் பரிசுத்தத்தின் பேர்ல நான் ஆணையிட்டு சொல்றேன், இதுவே போதும். அதுக்கடுத்து அவர் சொல்றாரு பாத்தீங்களா, சந்திரன் உள்ள வரைக்கும் சூரியன் உள்ள வரைக்கும். அப்படி எந்த அளவுக்கு டீப்பா தாவீதை நேசிச்சிருந்தாருன்னா இந்த ஆணையிடுதல் வெளிப்படும். இன்னைக்கு நம்ம சுதந்திரிக்க போறோங்க. கர்த்தர் நமக்கு சில இதை கன்ஃபார்ம் பண்ணி ஆணையிட்டு நம்மளை ஆசீர்வதிச்சே ஆகணும். இந்த ஆணையிடுதலின் அபிஷேகம் ஆசீர்வாதம் ஒரு குடும்பத்தின் மேல ஒரு பிள்ளைகள் மேல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் உங்களுக்கு சொல்றேன், எந்த போராட்டங்கள், எந்த பலவீனங்கள், எந்த யுத்தங்கள், எந்த எல்லைகளிலிருந்து எழும்பி வந்தாலும் இந்த ஆணையிடுதல் ஸ்ட்ராங்கா நிற்கும். நல்ல கைகளை தட்டி ஒரு விஷயம் நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே உங்க பேர்ல நீங்க எனக்கு ஆணையிட்டு கொடுக்க போறீங்க, அதையெல்லாம் தாண்டி.